அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். 20/7/2025 ஞாயிற்றுக்கிழமை இன்று அனைத்து மார்க்கெட்டும் சற்று வேகமாக தெரிகிறது. தமிழகத்திற்கான தக்காளி கலர் கிளாஸ் சின்ன பாக்ஸ் 400 பேசிக் 450 வரை சென்றுள்ளது. ஃபஸ்ட் நம்பர் 1 கிளாஸ். பெரிய கிரேடு தமிழகத்திற்கான தக்காளி 750ஐ தொட்டுள்ளது. பார்சல் குவாலிட்டி 800க்கும் மேல் 850 வரை சென்றுள்ளது என்பதை அறியவும். காய்வெட்டு தக்காளி 450க்கு மேல் 550, 600 கூட ஒரு சில மார்க்கெட்டுகளில் சென்றுள்ளது. 15 கிலோ எடை கொண்ட சின்ன பாக்ஸ். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவுக்கு நன்றி.